நல்லூர் C S I Jayaraj Annabakkiyam கல்லூரியில் உணவு திருவிழா மற்றும் சமத்துவ பொங்கல் விழா கோலாகலம். நல்லூர் C S I Jayaraj Annabakkiyam கல்லூரியில் தமிழர் திருநாளையொட்டி உணவு திருவிழா மற்றும் சமத்துவ பொங்கல் விழா கோலாகலமாக நடைபெற்றது. இவ்விழாவிற்கு கல்லூரி செயலர் மற்றும் தாளாளர் ஜேசு ஜெகன் தலைமை தாங்கினார். கல்லூரி முதல்வர் வில்சன் முன்னிலை வகித்தார். திப்பனம்பட்டி சபை குரு கிங்ஸ்லி கான், லதா கிங்ஸ்லி, சபை குரு சில்வான்ஸ், நல்லூர் மேற்கு திருநெல்வேலி மேல்நிலைப்பள்ளி செயலர் மற்றும் தாளாளர் ஆல்வின் பாலன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டனர். உணவு திருவிழாவை பார்வையிட்டனர். இந்த உணவு கண்காட்சியில் சத்தான உணவுப் பொருட்கள் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. மாணவிகள் சத்தான உணவின் முக்கியத்துவம் குறித்து எடுத்துக் கூறினர். இதைத் தொடர்ந்து கல்லூரி வளாகத்தில் நடைபெற்ற சமத்துவ பொங்கல் விழாவில் பேராசிரியர்கள், மாணவ மாணவிகள் ஒன்றாக கூடி பொங்கல் பானையில் அரிசி வெல்லம் இட்டு பொங்கல் வைத்து பொங்கல் பொங்கியதும் பொங்கலோ பொங்கல் என்று கூறி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். மாணவ மாணவிகளை உற்சாகப்படுத்தும் வகையில் மாணவர்களுக்கு கபடி விளையாட்டுப் போட்டி மற்றும் மாணவ மாணவிகளுக்கு பானை உடைத்தல் உள்ளிட்ட பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து சிறப்பு விருந்தினர்கள் கௌரவிக்கப்பட்டனர். இதற்கான ஏற்பாடுகளை நல்லூர் C S I Jayaraj Annabakkiyam கல்லூரி செயலர் மற்றும் தாளாளர் ஜேசு ஜெகன், முதல்வர் வில்சன் மற்றும் பேராசிரியர்கள், அலுவலர்கள் செய்திருந்தனர்.